அன்பு தோழர்களே, அன்பு வணக்கம். சில பேர் கணவன் மனைவிமார்கள் பிரிந்து கணவன் ஒரு இடத்திலும் மனைவி ஒரு இடத்திலும் வசித்து வருகிறார்கள். அது வேலையின் காரணத்தால் மனைவி ஒரு இடத்தில் வேலை செய்து கொண்டும் கணவன் ஒரு இடத்தில் வேலை செய்து கொண்டும் வருவது உண்டு. சில பேருக்கு கருத்து வேறுபாட்டால் பிரிந்து வாழ்வதும் உண்டு. இப்படி கணவன் மனைவி பிரிந்து வாழ காரணம் என்ன? இந்த காரணத்தை விளக்க ராமருடைய ஜாதகத்தை இங்கு எடுத்துக்காட்டாக வைத்திருக்கிறோம். ராமருடைய வாழ்க்கையை பற்றி அனைவருக்கும் தெரியும். ராமரின் மனைவி சீதை 2 குழந்தைகளோடு காட்டில்தான் வசித்து வந்தார். ஆனால் ராமர் தனது நாட்டிற்கு, அயோத்திய நாட்டிற்கு சென்று விட்டார். இதை பற்றித்தான் இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். இதற்கு கூடவே நமது முன்னாள் முதலமைச்சர் டாக்டர் கலைஞர் அவர்களுடைய ஜாதகத்தையும் இங்கு பயன்படுத்துகிறோம். இரண்டு ஜாதகத்திற்கும் இங்கு ஒரு ஒற்றுமை உண்டு. ராமருடைய ஜாதகமும் கடகலக்கணம், கலைஞருடைய ஜாதகமும் கடகலக்கணம். ராமர் ஜாதகத்திலும் 7ஆம் இடத்தில் செவ்வாய் உச்சம் பெற்று இருக்கிறது. கலைஞர் ஜாதகத்திலும் அதே போல செவ்வாய் உச்சம் பெற்று உள்ளது. ராமர் ஜாதகத்திலையும் சனி பகவான் உச்சம் பெற்று இருக்கிறார். கலைஞர் ஜாதகத்திலும் சனி பகவான் உச்சம் பெற்று இருக்கிறார். ராமரின் மனைவி சீதைக்கு ராமரை விட வயது அதிகம். நாங்கள் ஏற்கனவே திருமண பெண்ணிற்கு வயது அதிகமா என்ற பதிவு வெளியிட்டிருக்கிறோம். அதற்கு காரணம் செவ்வாய் என்று சொல்லியிருக்கிறோம். இங்கு ராமர் ஜாதகத்திலும் 7ஆம் இடத்தில் செவ்வாய் உச்சம் பெற்று இருப்பதால் சீதைக்கு வயது அதிகம் என்பதில் தவறு இல்லை. சரி, ராமரின் ஜாதகத்தில் 6ஆம் இடத்தில் ராகு இருக்கிறது. இங்கு 6ஆம் இடத்து அதிபதி குருவாக வருகிறது. குரு இங்கு உச்சம் பெற்று இருக்கிறது. 6ஆம் இடம் என்பது ஒருவருக்கு வெற்றியை நிர்ணயிக்கக்கூடிய இடமாகும். ஆனால் ராமர் இங்கு அரியணையில் அமராமல் தனது தம்பிக்கு அரியணையை விட்டு கொடுத்து விட்டு காட்டுக்கு சென்றார். அதற்கு காரணம் என்ன? அப்படியே கலைஞர் ஜாதகத்தை பாருங்கள். 6ஆம் இடத்து அதிபதியும் குருவாகவே வருகிறார். குரு இங்கு உச்சம் பெற்ற செவ்வாயின் வீட்டில் இருக்கிறது. சுபகிரகமான குரு பாபகிரகத்தின் மூலம் பலம் பெறுவதால் தனது இடத்தை கலைஞர் அவர்கள் எவருக்கும் விட்டு கொடுக்கவில்லை. அரியணையில் அமர்ந்து ஆட்சி செய்தார். ராமரின் ஜாதகத்தில் குருவே பலம் பெற்று இருப்பதால் மனம் இறங்கி தம்பிக்கு அரியணையை விட்டு கொடுத்தார். இதே குரு சூரியன் உச்சம் பெற்று இருக்கின்ற காரணத்தால் குரு சிம்ம ராசியில் இருந்திருந்தால் ராமரும் தனக்கு கிடைத்த அரியணையை எவருக்கும் விட்டு கொடுத்திருக்க மாட்டார், காட்டிற்கும் சென்றிருக்க மாட்டார். சரி, இதே ராமர் 2 மணி நேரம் முன்னதாக பிறந்திருந்தால் இவருக்கு லக்கணம் மிதுனமாக வந்திருக்கும். மிதுன லக்கணமாக வந்திருந்தால் 6ஆம் இடம் வந்து விருச்சக ராசியாக வந்திருக்கும். விருச்சக ராசியின் அதிபதி செவ்வாய் உச்சம் பெற்று இருக்கின்ற காரணத்தால் அரியணையை எவருக்கும் விட்டு கொடுத்திருக்க மாட்டார். சரி, இது எல்லாம் போகட்டும். இந்த பதிவின் தலைப்பு கணவன் மனைவி பிரிந்து வாழ காரணம் என்ன, இந்த விஷயத்திற்கு வருவோம். ராமர் ஜாதகம் போல 7ஆம் இடத்தில் கலைஞருக்கும் செவ்வாய் இருக்கிறது. 7ஆம் அதிபதி சனி பகவானும் உச்சம் பெற்று இருக்கிறது. சூரியனால் வக்கரமும் சனி பகவான் அடைந்திருக்கிறது. ஆனால் கலைஞர் தனது குடும்பத்தோடு வாழ்ந்தார். ராமர் தனது குடும்பத்தை பிரிந்து வாழ்ந்தார். அதற்கு என்ன காரணம்? ஒரு ஆணுக்கு மனைவி என்று சொல்வது சுக்கிரனாகும். ராமரின் ஜாதகத்தில் சுக்கிரன் உச்சம் பெற்று இருக்கிறது. அதனால் ராமர் தனது மனைவி மீது அதிக அன்பும் பண்பும் பாசமும் வைத்திருந்தார். அதை காட்டுகிறது. ராமருக்கு லக்கணத்திலேயே குரு இருக்கிறது. இந்த குரு சுக்கிரனை பார்க்கிறது. இந்த பார்வையின் காரணத்தால் தான் ராமர் மனைவியை விட்டு பிரிந்து வாழ நிலை ஏற்பட்டது. அப்படியே கலைஞர் ஜாதகத்தையும் பாருங்கள். கலைஞர் ஜாதகத்தில் 2ஆம் இடத்தில் ராகு இருந்தபோதும் குடும்பத்தில் குழப்பம் இல்லை. கலைஞருக்கு லக்கணத்தில் குரு இல்லை. கலைஞரின் ஜாதகத்தில் குரு சுக்கிரனை பார்க்கவும் இல்லை. அதனால் கலைஞரின் குடும்பத்தில் பிரிவினையும் இல்லை. எனவே ஒரு ஆணின் ஜாதகத்தில் லக்கணத்தில் குரு இருந்து அந்த குரு சுக்கிரனை பார்த்தால் அவர்கள் ஏதாவது ஒரு காரணத்தால் பிரிந்து வாழும் நிலை ஏற்படலாம். அந்த பிரிவினை தொழிலின் காரணமாக இருக்கலாம் அல்லது கருத்து வேறுபாட்டின் காரணமாக கூட இருக்கலாம். சரி, இதே ஜாதகத்தில் மேசராசியில் இருக்கும் சூரியன் சுக்கிரனோடு இணைந்து மீன ராசியில் இருந்திருந்தால் அல்லது சுக்கிரனோடு வேற பாபகிரகங்கள் இணைந்திருந்தாலும் சரி, அல்லது குருவோடு பாபகிரகங்கள் இணைந்திருந்தாலும் சரி, ராமருக்கும் சீதைக்கும் இந்த பிரிவினை வந்திருக்காது. நேயர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நேயர்களே, நாம் மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை நலமே விளையும் நல்வாழ்த்துக்கள்.